Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, Muppadai Training Academy T N U S R B S I P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும், அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. திருச்சி அண்ட் வேலூர் ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி எஸ்ஐக்கு வந்து பாத்தீங்கன்னா சைரன் TEST BATCH. So ஏற்கனவே இந்த TEST BATCH பத்தி உங்களுக்கு விவரம் தெரியும். ஸோ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லியிருந்தோம். ஸோ பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த கேள்விகள் இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவா பிசி டெஸ்ட் பேட்ச்க்கான தீரன் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ எட்டாயிரம் பிளஸ் கேள்விகள் இருக்கக்கூடிய இது வந்து மார்ச் ஆறு முதல் தொடங்குது. ஸோ இதனுடைய விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். இதுவும் அதே மாதிரி தான், ஒரே அமௌண்ட்ல ரெண்டு TEST BATCH, நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி ஒன்னு, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி வந்து மார்ச் ஆறு. அதுக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா தான் இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான அட்மிஷனும் நடைபெறுகிறது. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி. Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அதாச்சு நமக்கு எஸ்ஐ நோட்டிபிகேஷன் வந்து வெளிவரதுக்கான வாய்ப்பு வந்து இந்த வருஷம் இருக்குன்றது எல்லாருக்குமே சொல்லிட்டோம். வேகன்சி இருக்கு. ஏன்னா எக்ஸ்ட்ரா சில போஸ்டிங்ஸுமே இந்த எஸ்ஐ வேகன்சில கூட ஆட் பண்ண போறாங்க. அதே மாதிரி தான் பிசிக்கான காலி பணியிடங்களும் இருக்குன்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஆனால் அகைன் நீங்கள் என்ன கொஸ்டின் திரும்ப கேட்குறீங்க, சார் நோட்டிஃபிகேஷன் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சார் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்கு? ஸோ இந்த கொஸ்டினை கேட்டுட்டு நம்ம இருக்க தான் செய்வோம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரையும் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்போம்னு ஒரு கேங்கு, நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் படிக்க மாட்டேன்ற ஒரு கேங், இது மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. கடைசி நேரத்துல வந்து அவன் என் வேலையை பறிச்சுட்டான், அவன் வந்து எழுதி என் வேலையை பறிச்சுட்டான், யார் வேலை நம்ம பிளேம் பண்ணி ஒன்னும் ஆக போறது இல்ல. நம்ம நம்ம வேலை வேணும்னா நம்ம தான் உஷாரா இருந்து முதல்ல படிச்சு வச்சிருக்கணும். சோ அடுத்தவங்களை பிளேம் பண்றதுனால ஒண்ணுமே ஆக போறது இல்ல. சோ what quota ஏன் சார் ஒதுக்குறாங்க, ஏன் சார் இவங்க வந்து எழுதுறாங்க, சார் என்ன யார் வந்து எழுதுனா என்ன, எனக்கு நான் படிச்சிருந்தா என் வேலை எனக்கு. சோ அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டா உங்க வேலை உங்களுக்கு தான். சரி, அதெல்லாம் வள வளன்னு பேசாதீங்க. எஸ்ஐ நோட்டிபிகேஷன் எப்போ வரும், பின்னாடி ஏதோ மெமரண்டம் வச்சிருக்கீங்களா? ஆமாமா, இது லாஸ்ட் இயருக்கான மெமரண்டம். சோ இந்த மெமரண்டம் வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணும்போது அவங்க ஒரு தெளிவான தகவலை நமக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. சோ அது மட்டும் அல்லாமல் இந்த முறையும் எலெக்ஷன் வந்து நமக்கு ஏப்ரல் மேலக்குள்ள அதோட ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஓகேவா? யார் வந்து அடுத்த நம்ம நாட்டை ஆளக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வந்துடும். சோ அந்த விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறமாவே நமக்கு வந்து ஒரு சின்ன டீடைலிங் கொடுத்துருக்காங்க. போன வருஷம் வந்து அந்த ஒரு மெமரண்டம், இது போன வருஷத்துக்கு தான், இப்பத்தது இல்ல, போன வருஷத்துக்கு தான். இதுல ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆஹ் நமக்கு வந்து இந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய டிஜிபி, ஹெச்ஓ அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹெட் ஆஃப் the department அவங்கலாம். சோ அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க இதுல வந்து எவ்வளவு வேகன்சி இருக்கு, அவங்க டிஸ்ட்ரிக்ட் அவங்க மாவட்டத்துக்கு தேவையான காவலர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்து அந்த எஸ்டிமேஷன் ஆஃப் வேகன்சியை வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஏப்ரலுக்குள்ள வந்து என்ன பண்ணிடணும்னு பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணிடணும் T N U S R B போர்டுக்கு. அப்படி நீங்க ரிப்போர்ட் பண்ணா மட்டும்தான் எங்களால ஒரு வேகன்சி என்ன பண்ண முடியும், கால்குலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வெளியிட்ட அந்த ஒரு நோட்டிபிகேஷனுடைய அடிப்படையில பப்ளிகேஷன் ஆஃப் நோட்டிபிகேஷன், அதாவது நோட்டிபிகேஷன் வந்து நாங்க டீடைலிங் பண்ணி பப்ளிஷ் பண்றது by fifteenth of May of every year அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எவ்ரி இயர்ன்ற வார்த்தையை அவங்க கொடுக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருடா வருடம் உங்களுக்கு வந்து அந்த பதினைந்தாவது மா மேல வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்ப போன முறை மாதிரி இந்த முறையும் நமக்கு மே மாதம் நோட்டிபிகேஷன் எதிர்பார்க்கலாம். சோ மேல பதினஞ்சுக்குள்ள வரலாம் அல்லது பதினஞ்சுக்குள்ள எப்ப வேணா நமக்கு வரலாம், இல்ல பதினஞ்சாம் தேதியே கூட வரலாம். அப்ப மே மாசம் நம்ம ஒரு நோட்டிபிகேஷன் எதிர்பார்க்கலாம். ஆனா இந்த முறை அது பதினஞ்சுக்குள்ள வரலனாலும் மேபி தள்ளி போயிட்டு ஒரு ஜூனுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த எலெக்ஷன் ஒரு விஷயம் தான். சோ அதனுடைய ப்ராசஸ எவ்வளவு சீக்கிரமா வைண்ட் அப் பண்ணி முடிக்கிறாங்களோ அந்த அவ்வளவு சீக்கிரமா நமக்கான ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். ஓகேவா, ஒரு ஓப்பனிங் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா பாருங்க, லாஸ்ட் டேட் வந்து நாங்க ஜூன்ல முடிச்சிடுவோம். சோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிட்டன் எக்ஸாம் வந்து எவ்ரி ஆகஸ்ட் நடத்துவோம். பப்ளிகேஷன் ஆஃப் ரிசல்ட்டும் உடனே ஆகஸ்ட்ல முடிச்சுட்டு நாங்க டக்கு டக்குன்னு எங்க வேலையை முடிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் சொல்லிட்டு அம்மா வாக்கு கேட்ப இவங்களும் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிருக்காங்க T N U S R B board. ஏன்னா இந்த முறை அட் ஏ டைம் ரெண்டு இதை வந்து எக்ஸாம் வந்து சைமல்டேனியஸா கண்டக்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. சோ அதனால வரி பண்ணிக்க தேவையில்ல. T N U S R B board வந்து இப்ப ரொம்ப சமாளிக்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது வந்து இந்த எக்ஸாம்லயும் எந்த விதமான குளறுபடியும் இல்லாம, இந்த எக்ஸாம்லயும் எந்த விதமான குளறுபடியும் இல்லாம ஒரு ரெண்டு தேர்வுகளை வந்து அட் ஏ டைம் வந்து சைமல்டேனியஸா மூவ் பண்ணி எடுத்துட்டு போக கத்துட்டு இருக்காங்க. சோ அதனால T N U S R B இப்ப முன்னேறி வந்துகிட்டு இருக்கு. சோ அவங்க ஒரு நல்ல விஷயத்தோட தான் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பாங்க நான் நம்புறேன். ஏன்னா நமக்கு வந்து வெப்சைட்ல ஸ்க்ரோல் ஆகிறது எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் வந்து எஸ்ஐக்கான பேஜ் கிளியர் பண்ணிட்டு அவங்க புது அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ அந்த வாய்ப்புகளை, வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்றைய துவங்குங்கள், இனிதே துவங்குங்கள் அப்படின்றது தான் என் பக்கம் இருந்து நான் சொல்லக்கூடிய கருத்து. சோ ஒரு விஷயத்த சொல்றோம்னா அதை கேட்டுட்டு பண்ணாதான் உண்டு. சோ அதை விமர்சிக்கிறவங்க ஆயிரம் பேர் இருக்கலாம், விமர்சனம் பண்றவங்க ஆயிரம் பேர் இருக்கலாம். ஏன்னா கண்டிப்பா விமர்சிக்காத நபர்கள் இந்த உலகத்துல இல்ல. உனக்கு என்ன தெரியும், நீ என்ன போடா அப்படின்னு என்ன வேணா கேட்டுட்டு போங்க. இப்ப நம்ம வந்து ஒரு சின்ன அலாரம் தான் அடிக்கிறோம், இப்படி இருக்குப்பா பொழைச்சுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நீ இதை நீ பாதர் பண்ணிக்கல அப்படின்னா கடைசி நேரத்துல அவன் வந்து என் வேகன்சி தட்டி பறிச்சுட்டான், அவன் எக்ஸாம் எழுதுனதுனால தான் எனக்கு கிடைக்கல, ஏன் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு பிரிச்சாங்க, ஏன் வார்டு கோட்டா வந்து எழுதுனாங்க, இப்படின்னு ஆயிரத்தி எட்டு கேள்விகளோட தான் வாழ வேண்டியது இருக்கும். அப்படியே தான் நீ புழங்க வேண்டியதாகவும் மாறிடும். சோ அதனால இப்பவே பொழைச்சுக்கோ, முழிச்சுக்கோ, காப்பாத்திக்கோ உன்னை. ஓகேவா? சோ நல்லபடியா பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சோ எல்லாருமே அடுத்தடுத்து சில விஷயங்களுக்காக நான் வந்து உங்களுக்கு ஒரு தூண்டுகோலா இருந்து செயல்படுறேன். நீங்க எரியறதுக்கு ரெடியா இருந்தா நீங்க ஜோதியாவும் எரியலாம், காட்டு தீயாவும் எரியலாம். சோ அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். முடிவு பண்ணிட்டு வந்து எங்க கூட இணையுங்கள். தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.